பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் பேரணி தொடங்கியிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk stalin தலைமையில் அமைதி பேரணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலையிலிருந்து அண்ணா சதுக்கம் வரை வாலாஜா சாலையில், காமராஜர் சாலையில் இந்த பேரணி நடைபெறுகிறது. இதற்காக போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிற சூழலில் முதலமைச்சர் தலைமையில் இந்த அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, திமுக மூத்த அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். TR Balu, R ராசா, அமைச்சர் பெருமக்கள், திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைதி பேரணி குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சின்னமணி இணைகிறார். சின்னமணி, இந்த அமைதி பேரணி குறித்து விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாளையொட்டி சென்னை வாலாஜா சாலையில் அமைந்துள்ள அண்ணா சிலையிலிருந்து காமராஜர் சாலையில் அமைந்துள்ள, அதாவது மெரினா பீச் ரோட் என்று அழைக்கப்படக்கூடிய காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா நினைவிடம் வரை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தலைமையில் பேரணி, அமைதி பேரணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அக்காட்சிகளை நாம் நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பேரணியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin மற்றும் தமிழ்நாடு திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுகவினர் கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட இப்பேரணியில் கலந்துள்ளனர். இப்பேரணியின் காரணமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றமானதும் செய்யப்பட்டுள்ளது. இப்பேரணி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி இன்று நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேரணியானது அண்ணா நினைவிடத்திற்கு சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்த உள்ளார். இந்நிகழ்வு தற்போது 1000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினராலும் பொதுமக்களாலும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சின்னமணி.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தின அமைதி பேரணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி பிறந்தவர் பேரறிஞர் அண்ணா. 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் இறந்த பொழுது பல கோடி மக்களுக்கு பெரும் துயராக அமைந்தது. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்திற்காக சென்னையில் குவிந்தவர்களின் எண்ணிக்கை 1.15 கோடி என்று மதிப்பிடப்பட்டது. இந்த எண்ணிக்கை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் பதிவானதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சாமானிய பிறப்புக்கும் சாதனை மரணத்திற்கும் இடைப்பட்டது பேரறிஞர் அண்ணாவின் வாழ்க்கை. சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர், அந்த சிந்தனையை வெற்றிகரமாக அரசியல் மயப்படுத்தியவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா. அவரது 56வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. stalin தலைமையில் தற்பொழுது இந்த அமைதி பேரணி நடைபெற்று வருகின்றது. அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலையிலிருந்து வாலாஜா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் வரை இந்த அமைதி பேரணி நடைபெறுகிறது. அமைதி பேரணியின் இறுதியில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்தவிருக்கிறார்.